நீங்க பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி டவுல்கேட்ல இருந்து கொஞ்சம் வந்து தாளைக்குளத்துல இருந்து ஃபோர் வே அதாவது நேஷனல் இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய இடம் தான் அந்த இடங்க மொத்தம் இதில் நாற்பத்தி ஏழு ஏக்கர் இருக்குதுங்க நாற்பத்தி ஏழு ஏக்கர் மொத்தம் இருக்குது ஒரு ஏக்கருடைய விலை பதினாலு லட்சம் ரூபா ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம் ரூபா ஃபோர் வேலிருந்து இவ்வளவு பக்கமாக இந்த அளவுக்கு விலை குறைவாக கிடைப்பதே ரொம்ப அறிது காரணம் இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடம் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ரூம் இருக்குது நான் பார்க்கிங்களா அந்த ரூம் முன்னால் ஈபி எல்லாம் இருந்துருக்குது இப்போ ஈபி எல்லாம் கட் பண்ணிட்டாங்க இதனுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணே மூணு கையெழுத்து தான் நல்ல செம்மண் ஏற்கனவே உள்ள கம்ப்ளீட்டா வந்து முன்னால தேக்கு வச்சு விட்டு தேக்க வந்து கட்டிங் ஆர்டர் வாங்கி கட் பண்ணிட்டாங்க மீண்டுமாக இப்போ இந்த தேக்கு வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க நாற்பத்தி ஏழு முன்னால தேக்குன்னு தான் ரோடு உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் குறையாது ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கும் குறைந்தது ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு கிலோமீட்டர் இப்போ நான் நிற்க இடத்துல வந்து நேரில் பார்த்தீங்கன்னா அப் பண்ணும் பாருங்கள் லாஸ்ட் எண்டில் வந்து ஒரு ஒயிட் ரூம் போல் திரும்பி பாருங்கள் அங்கேருந்து தொடங்கி இப்போ நான் நிற்க இடம் வரைக்கும் இந்த லேண்டோட பாதி இடம் வரைக்கும் வரல இன்னும் இதுக்கு மேலாக உங்களுக்கு பாதி இடத்துக்கு மேலாக இன்னும் நம்ம ரோட்டில் மெயினில் பஸ் ரோட்லேயே போகணும் ஸோ இது பார்க்கும்போது சுமாராக ஒன்று ஒன்றே காலு கிலோமீட்டர் வரும் இதே போல் நாம் என்ன போய்ட்டு ரோட்டோட மறு சைடில் போல் தார் ரோடு வந்து டச்சில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது ஸோ இது ரெண்டு பக்கமுமாக தார் ரோடு டச்சில் இந்த இடம் இருக்குது விவசாயத்துக்கு ஏற்றது நல்ல நாலு பக்கமும் வேலி போட்டு வச்சுருந்த இடம்தான் வேலிகள் வந்து விழுந்து டேமேஜ் ஆகி இருக்குங்க இப்போ நம்ம நான் க்ளோஸ்அப் பண்ணி ஒரு இடத்துல வந்து நின்று காணித்தேன் அதிலேருந்து தொடங்கி இந்த இடம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நான் வந்துட்டு இருக்கோம் கம்ப்ளீட்டாக ரோடு ஃப்ரண்டேஜ் தான் ஸோ கிலோமீட்டர் வந்து சுமாராக ஒரு கிலோமீட்டருக்கு மேலாக ஒரு பக்கமாக உள்ள ஃப்ரண்டேஜ் மட்டும் இருக்குது நல்ல செம்மண் நிலம் ஃபோர் இருந்து மூணு கிலோமீட்டர் கூட வராதுன்னு நினைக்கிறேன் வந்து இந்த டிஸ்டன்ஸ் பார்க்கும்போது ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட் இடம் பிளாட்டு போடுறதுக்கும் ஏற்ற ஒரு இடம் வீட்டு மனை இடுவதற்கு சிறந்த ஒரு இடம் உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள் இடத்த கொண்டு காணிக்கணும் இடம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் பார்த்து பேசி முடிக்கலாம் தான் இடம் தேங்க்யூ